ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவ அனுக்கிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற ஜூலை மாத பலன் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக ஒரு சிறப்பான ஒரு பலனை கொடுக்க போறார். இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஜூலை மாசம் கொடுக்கறதே ஜூலை பதினேழுக்கு அப்புறம் வரக்கூடிய பலனை தான் நம்ம ஃபுல்லா கொடுக்குறேன். ஜூலை மாசம் ஆரம்பம் கிடையாது, பதினேழுக்கு அப்புறம் வரக்கூடிய மாற்றம் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு மாற்றம் வரப்போகுது, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். குரு சுக்கிரன் டிவி நேயர்கள் நிறைய நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் என்னுடைய சேனலுக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய சேனலுக்கு நிறைய ஜாதகமும் எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகமும். அனைவருக்கும் பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. நம்முடைய ஆன்மீக சிந்தனை, என்னுடைய இறை சிந்தனை, என்னுடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியாக வந்து சேரணும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அதனாலதான் எல்லா வீடியும் நான் சொல்லுவேன், நான் ஒரு பொது பலனா தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்கணும்னு எல்லா வீடியும் நான் கொடுத்துருப்பேன். உங்களுடைய சுய ஜாதகத்துல லக்ன புள்ளியை வச்சு உங்களுக்கு எப்ப எந்த கிரகம் இப்ப திசா புத்தியை நடத்துது, திசையை விட்டுருங்க, புத்திநாதன் உங்களுக்கு எப்படி இருக்கிறார், என்ன மாதிரி யோகத்துல இருக்கிறார், அதை பார்த்துக்கிட்டு இது பலனை கரெக்டா வைங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். யாருமே கர்ம வினை இல்லாத மனிதனே கிடையாது. கண்டிப்பா இறைவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். உங்களுடைய விதி ஜாதகத்தை பொறுத்து தான் அது வேலை செய்யும். எப்ப வேலை செய்யும்? அந்த திசா புத்தி வரும்போது வேலை செய்யும். ஒருத்தர் நல்லா போய்கிட்டு இருப்பார், திடீர்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்துல ஒரு மாற்றங்கள் வரும். எப்ப பிரச்சனை வருதோ அப்பதான் ஜாதகத்தை எடுப்பாங்க. சில பேர் பார்த்திருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தசாபுத்தியை பார்த்துட்டு பலனை வைங்க, இது கரெக்டான ஒரு துல்லியமான பலன் வரும். இந்த மாசத்துல விசேஷம் ஒன்றும் கிடையாது, சில ஒரு சில முகூர்த்தம் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம குரு மங்கள யோகம், அதுவும் குருவும் செவ்வாயும் இணையக்கூடிய காலம். இது அழகான ஒரு யோகம். உங்களுடைய சுய ஜாதகத்துல பாருங்க, குரு செவ்வாய் யாருக்கெல்லாம் நல்ல ஒரு யோகத்துல இருக்கோ அனைவருக்குமே நல்ல ஒரு யோகம் கண்டிப்பாக இந்த ஜூலை பதினேழுக்கு அப்புறம் நிறைய ஒரு மாற்றங்களை கொடுக்குறாரு. அதனாலதான் இந்த ஜூலை மாசத்தை நம்ம கொடுக்குறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலா ராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசி கால புருஷனுடைய ஏழாவது ராசி தான் இந்த துலாம் ராசி. பொதுவாக துலா ராசிக்காரங்க நிறைய ஆசைகள் மனசுல இருக்கும். லைஃப்ல எப்படி வாழணும் அப்படி வாழணும் நிறைய மனசுக்குள்ள ஆசையை காட்டக்கூடிய ராசி எதுனா இந்த துலா ராசியை சொல்றாங்க இந்த ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாம நிறைய கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய ராசி துலா ராசி தான். அதாவது கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய குணம் துலா ராசிட்ட கண்டிப்பாக இருக்கும். ரொம்ப நாகரிகமாக இருக்கக்கூடிய குணம் துலா ராசிகிட்ட உண்டு. இதுலையுமே ரொம்ப நாகரிகமான இருக்கக்கூடிய குணம் துலா ராசிகிட்ட இருக்கும். பொதுமக்களுடைய சேவையில அதிகமா ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர்கள் யாருன்னா துலா ராசிக்காரங்க தான். ஒரு அன்பான குணம், ஒரு தன்மையான குணம், ஒரு அனுசரிச்சு போறக்கூடிய குணம் எல்லாமே இந்த துலா ராசிக்காரங்க கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாம தொழில்ல சிறந்து விளங்கக்கூடிய நபர்கள் யாருன்னா துலா ராசிக்காரங்க. ஏதாச்சும் உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. பொதுமக்களுடைய சேவை இது எல்லாத்தையும் சிறந்து விளங்கக்கூடிய நபர்கள் துலா ராசிக்காரங்க தான். அப்படிப்பட்ட துலா ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூலை மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறான்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனுக்கு தான் கொண்டு போறேன். இதை ஃபுல்லாக வாழ்நாள் பலன் எடுத்துக்கணும்னா ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனை வாங்கி ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. அப்போ அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்போ உங்களுடைய விதி ஜாதகத்துல லக்ன புள்ளியை வச்சு, ஏன்னா நீங்க துலா ராசியா இருக்குன்னா லக்னம் ஒரு சில பேருக்கு மாறி மாறி இருக்கும். ஒரே லக்னத்துல யாருமே பிறக்க முடியாது. அப்போ லக்ன அடிப்படையில் தசாபுத்தியை கணக்கு பண்ணிக்கிட்டு இதை கரெக்டாக அந்த பலனை எடுங்க. கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். யாருமே கர்ம வினை இல்லாமல் இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கர்ம வினை கண்டிப்பா இறைவன் கொடுத்துருப்பாரு. அந்த காலகட்டம் வரும்போது கண்டிப்பா அது வேலை செய்யும். அப்போ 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 அந்த அமைப்பு வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் சுத்தி வரும்போது அங்கே நல்ல தசாபுத்தி நடந்தால் இங்கே நல்ல பலன் இந்த கோச்சார கிரகங்கள் கொடுக்கும். இல்லைன்னா இங்கே பலவீனத்தை தான் கொடுக்கும். ஏன்னா லக்னம் தான் உயிர். இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன் எல்லாமே உடல். அங்கே உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அதனாலதான் ஒரு பொது பலன் பொது பலன்னு நான் எல்லா வீடியோவும் நான் கொடுத்துருப்பேன். இப்போ இந்த துளாராசிக்காரர்களுக்கு எது மாதிரி ஒரு பலனா பார்க்க போறீங்க, இதை பத்தி தான் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போறோம். இந்த மாசத்துல ரொம்ப விசேஷம் அது. அதாவது குருமங்கள யோகம் இந்த காலகட்டத்தில் ஜூலை பதினேழுக்கு அப்புறம் பாருங்க நிறைய விஷயம் மாறப்போகுது. அதாவது என்னை பொறுத்தவரையும் துளாராசி நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்குது. இதில் கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்போ கிரக அமைப்பு எங்கெங்கே சஞ்சாரம் செய்கிறோம் பார்ப்போம். உங்க ராசியில வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார் கும்ப ராசியில அக்ரமாகி, அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார், அதாவது மீன ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் பாவத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறாங்க, அதாவது ரிஷப ராசியில. அடுத்து ஒன்பதாம் பாவத்துல சூரிய பகவான்.
அதுவும் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்கிறாங்க. பத்தாம் பாவத்துல சுக்கிர பகவான் புதன் பகவான் சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறாங்க. பன்னிரெண்டாம் பாவத்துல கேது பகவான். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் புதன் பகவான் பயிற்சி ஆவாங்க. பதினாலாம் தேதி பதினேழாம் தேதி பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து பத்தாம் பாவத்துல வந்து திக்பலமாகிறாரு, கேந்திர யோகத்துல வந்து உட்கார்றாரு. பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா புதன் பகவான் பதினோராம் பாவத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வர்றாரு. இதுவும் சூப்பர். துளாராசி என்னை பொறுத்தவரை கெட்ட பலனுக்கு வேலை கிடையாது. நிறைய நல்ல பலனுக்கு தான் என்னை பொறுத்தவரை அமைப்பு இருக்குது. என்னை பொறுத்தவரை இதனால் வரைக்கும் இழந்ததை விட இனிமேல் போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதையை தான் வரும். எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, குரு எட்டுக்கு போயிட்டாரு, சில பேருக்கு பலவீனத்தை கொடுப்பாரு அப்படின்னா கிடையாது. எட்டுக்கு போனாலும் இப்போ ஒரு யோகத்துல அவர் போய் உட்காந்துருக்காரு, பாத்துக்கோங்க. துளாராசி பயங்கரமான ஒரு யோகத்துல போய் உட்காந்துருக்கு. குரு மங்கள யோகத்துல இருக்காரு. ரெண்டாம் வீட்டதிபதி ஏழாம் வீட்டதிபதி சேர்ந்து எட்டாம் இடத்துல போய் நிக்கிறாங்க. குரு மங்கள யோகத்துல உட்காந்துருக்காரு. பயங்கரமான யோகம் இது. திடீர்னு யோகம். எட்டுனா என்ன தெரியுங்களா? திடீர் வருமானம், திடீர் யோகம். இந்த ஸ்தானத்துல போயிட்டு இந்த குரு மங்கள யோகம் உட்காந்துருக்கு, பாத்துக்கோங்க. இது பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுக்கும். இதுல கெட்ட பலனே சொல்ல முடியாது. என்னை பொறுத்தவரை நிறைய நல்ல பலன் தான் துளாராசிக்கு இருக்குது. இழந்ததை எடுக்கக்கூடிய நேரம் துளாராசி. இந்த நேரம் சொல்லி அடிக்கலாம் துளாராசிக்காரங்க. ஏன்னா பத்தாம் இடத்துல போய் அவர் பலமா உட்காந்துக்கிட்டாரு. அதுவும் சூரியன் வந்து திக்பலமாவார் பதினேழுக்கு அப்புறம். அப்ப இங்க கெட்ட பலனே கிடையாது. ஆனா ஒரு ஆட்டை ஆட்டுச்சு பாருங்க துளாராசிக்காரங்களா இதுக்கு முன்னாடி. எதிரி, பகை, பிரச்சனை, கடன், நோய். நோய் நல்லா பாருங்க, நோய், எதிரி, பகை, கடன், பிரச்சனை, எதிரி, பகை. ஏதாச்சும் ஒரு விஷயத்த பார்த்தீங்கன்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆமான்னு சொல்லுவாரு. ஆமா சந்திச்சேன், எல்லா சுமையும் நான் தூக்கி சுமந்தேன் குடும்பத்துல, எனக்கு கெட்ட பேர் ஆயிடுச்சு, எனக்கு இடம் சம்பந்தமா பிரச்சனை இருக்கு, வீடு சம்பந்தமா பிரச்சனை இருக்கு, நான் ஒரு வீடு கட்ட முடியல, இந்த மாதிரி நிறைய தடைகளை பார்த்துட்டாங்க. பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல அம்மாவுடைய உடம்பு பிரச்சனை, வேலை உத்தியோகம் சிரந்தரமா நிரந்தரமா அமையல, நான் ஓடி இல்லாம இருக்கிறேன், ஒரு குழப்பத்துல இருக்கிறேன், எனக்கு ஸ்டெடியான ஒரு மைண்ட் என்கிட்ட இல்லை அப்படின்னு இதுக்கு முன்னாடி சொன்னவங்க பல பேர். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், நல்ல ஒரு எதிர்காலத்தை என்னை பொறுத்தவரை கொடுக்கல. என்னை பொறுத்தவரையும் நிறைய பேருக்கு ஒரு தடையில கொடுத்துட்டார் இதுக்கு முன்னாடி. ஆனால் இனிமேல் கொடுக்க மாட்டார். இனிமேல் நல்ல பலன் என்னை பொறுத்தவரை வருது. இதை எடுத்துக்கிட்டா நல்ல ஒரு யோகத்தை நீங்க பார்க்கலாம். சூப்பரான யோகம் என்னை பொறுத்தவரை உங்களுக்கு டைம் வேலை செய்யும் இந்த காலகட்டம்.
நிறைய பேர் திருமண வாழ்க்கையில நிறைய கலகம், நிறைய பிரச்சனை, ஜாமீன் போட்டு பிரச்சனை, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, இப்ப இடையில ரீசெண்டா நண்பர்கிட்ட பிரச்சனை, கூட்டுத்தொழில பிரச்சனை, இது மாதிரி நிறைய நிகழ்வு பண்ணிட்டா பார்த்துட்டாங்க. நல்லா பழகுனவங்க உங்களுக்கு ஒரு விரோதியா மாறுறது, அதான் சொல்ல எதிரி பகை பிரச்சனை, இது மாதிரி நிறைய இதை பார்த்தாங்க. இனிமேல் தடைகள் இருக்காது. ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை பண்ணக்கூடிய நேரம். ஃபர்ஸ்ட் என்னுடைய முதல் பலனே துளாராசிக்காரங்க ஜூலை மாசம் பதினேழுக்கு அப்புறம் சொந்தமா தொழில் பண்ணணும், நான் சொந்த தொழில் ஆரம்பிக்கணும், எனக்கு அந்த மைண்ட் தாட்டு போயிருச்சு, மனசுல ஓடுது அப்படிங்கிற எண்ணங்கள் உள்ளவங்க அனைவருக்கும் சொல்றேன், ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. சூப்பரான யோகம் இருக்கு, பார்த்துக்கோங்க. இந்த குருமங்கள யோகம் ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி கிட்ட தான் இந்த குருமங்கள யோகம் உட்காந்துருக்கு. ரிஷப ராசியில திடீர்னு யோகம் வரும். என்ன வரும்? திடீர்னு ஜூலை பதினேழுக்கு அப்புறம் தொழில் பண்ணணும், இல்லை உத்தியோகம் ஏதாச்சும் ஒரு விஷயம் மாற்றணும் பண்ணணும்னா கண்டிப்பா பண்ணிக்கலாம். இது சூப்பரான ஒரு நேரம். பத்தொன்பதுக்கு அப்புறம் பதினோராம் இடத்துல புதன் வந்துருவாரு. சூப்பர் டை, நல்ல டைமிங். ஏன்னா பாக்கியாதிபதியானவர் பதினோராம் இடத்துல வர்றது நல்லது. நான் வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், நான் வேலையை நான் வேற விஷயம் வேலை மாற போறேன், இல்லை இந்த கண்ட்ரியை விட்டு வேற கண்ட்ரி போக போறேன், எல்லாம் ஓகே ஆயிடுச்சு, ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் இருக்குது, இன்னும் கிடைக்கல எனக்கு, இப்போ கிடைச்சிருங்கிறாங்க, அப்போ வருங்கிறாங்க, இப்போ வருங்கிறாங்க, எனக்கு வரலன்னு சொல்றாங்க. அப்புறம் அவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், கண்டிப்பாக கிடைக்கும். வேலைக்கு ட்ரை பண்றவங்க, வெளிநாடு வெளியூர் சம்மந்தம் முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே டைமிங் சூப்பராக இருக்குது, இதை பயன்படுத்திக்கிங்க. அப்போ வேலை உத்தியோகம் அந்த விஷயம் அனுகூலமாக இருக்குது. படிப்பு கல்வி, கல்விக்கு நான் தடையே சொல்ல மாட்டேன். மாணவ அனைவரும் சொல்றேன், கண்டிப்பாக அரசாங்க எக்ஸாமை விடாம எழுதிருங்க. இதெல்லாம் பார்க்காதீங்க. ஜூலை பதினேழுக்கு அப்புறம் வருதா அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்றவங்க தைரியமா அரசாங்க வேலைக்கு மாணவ மாணவி எழுதணும். எல்லாருமே துளராசிக்காரங்க உங்க லக்ன புள்ளியோட சூரிய பகவான் தொடர்பு நல்லா இருந்துட்டால் கண்டிப்பா எழுதிருங்க. லக்னாதிபதியோட சூரியன் இருக்கணும், அரசாங்க தொடர்பு கிரகம் உங்களுக்கு சேர்ந்து இருக்கணும். இருக்கும் அனைவருக்குமே கண்டிப்பாக எழுதுங்க. அரசாங்க வேலை கிடைச்சிரும். அரசு மூலம் ஒரு மரியாதை கிடைக்கும், இல்லை அரசாங்கம் மூலம் உங்களுக்கு உதவி கிடைக்கலாம், இல்லை அரசியல்வாதி மூலம் உதவி கிடைக்கலாம். ஏதோ ஒரு அரசாங்கம் மூலம் ஒரு வெற்றி உங்களுக்கு வரும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் நான் வாங்கணும் பண்ணா கண்டிப்பா வாங்கிக்கலாம், பண்ணிக்கலாம். இடத்த வாங்கி வீடு கட்டலாம் அப்படிங்கிற அமைப்புலாம் இருக்குது உங்களுக்கு. இதெல்லாம் சூப்பரான அமைப்பா இருக்கு, பார்த்துக்கோங்க. இந்த அமைப்புலாம் உங்களுக்கு கண்டிப்பா தேடி வரும். திருமணத்தில் உள்ள கலகம் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும்.
காதல் திருமணம் இருக்கட்டும், இரண்டாவது திருமணம் இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். ஆனால் திருமண பேச்சை இப்போ பேசாதீங்க, ஒரு மாத காலங்கள் போன பிறகு பேசுங்க, நல்லா இருக்கும். வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம், குழந்தை பாக்கியம் எல்லாமே கண்டு நிறைய கிடைச்சிரும். உடல் சார்ந்த பிரச்சனை பெருசாலுமே பாதிக்காதீங்க, பயப்பட வேண்டாம். ஆனால் பெருங்கொண்ட பணத்தை எதாச்சும் ஒரு விஷயத்துல நீங்க செலவு பண்ண போறீங்க, அது மட்டும் கண்டிப்பா நடக்கும். யாருக்கு? துளாராசிக்காரங்களுக்கு. தந்தையுடைய சொத்து, தாயுடைய சொத்துக்கள் நல்லா இருக்கும். அதே மாதிரி திடீர் திடீர் லாட்ரியோ, நம்மளோட ஜாதகம் பார்த்துட்டு நிறைய கேட்குற கேள்வி லாட்ரி யோகத்தை பற்றி பேசுங்க. வெளிநாடு வெளியூர் உள்ள உள்ளவங்க கண்டிப்பாக அந்த லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக அந்த யோகம் இருக்குது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாமல் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு முயற்சி பண்ணி பாருங்க. லாட்ரி யோகம் நூற்றுக்கு நூறு பர்சன்ட் வேலை செய்யும். தொழில் நல்லா இருக்கும், அரசாங்க அரசியல் தொடர்பு நல்லா இருக்கும், எல்லாமே அழகாக கொண்டு போறாரு. படிப்பு கல்வி எல்லாமே ஒரு வெற்றி பாதை நோக்கி நீங்க போறீங்க. இனிமேல் நீங்க போகக்கூடிய பாதை ஒரு சிறப்பான ஒரு பாதையாக வருது. மெயினாக department store, I T I field, computer field, share marketing, commission agency, மருத்துவம், கெமிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயம், எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட வேலை, இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க சூப்பராக இருக்கும் டைமிங். இப்போ நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். எல்லாருடைய முதல் நட்சத்திரம் சித்திர நட்சத்திரம். கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க எல்லா விஷயத்துலையும். எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர்கள் யாருன்னா சித்திர நட்சத்திரம் பிறந்தவங்க தான். இவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு இடத்த மாத்திராப்புல வரும் பாருங்க, ஒரு குழப்பம் மைண்ட்ல ஓடிட்டே இருக்கும் பாருங்க. ஒரு இடமாற்றம், வெளிநாடு வெளியூர், வேலை உத்தியோக மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் சம்மந்தப்பட்ட மாற்றம், தொழிலில் உயர் பதவி, இது மாதிரி ஒரு அமைப்புனா கண்டிப்பாக வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. ஆனால் கண்டிப்பாக வேலை உத்தியோகம் இடமாற்றம் நூற்றுக்கு நூறு பர்சன்ட் நடந்தே தீரும். சிறு இடமாற்றங்கள், படிப்பு கல்வி சம்மந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே சூப்பராக இருக்கும். கணவனை ஒற்றுமை, போலீஸ் வேலை பார்க்குறவங்க, கட்டிட சம்மந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்க, எலக்ட்ரிக்கல் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், மருத்துவ வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் சொல்கிறேன். இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை பார்க்குற எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அடுத்து சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப பிரம்மாண்டமாக சிந்திக்கக்கூடிய குணம் இருக்கும். உங்கள் அறிவுக்கேற்ற அனுகூலம் கிடைக்க போகுது. நிரந்தரமான வேலை உத்தியோகம், உயர் பதவி, ப்ரமோஷன், வேலை உத்தியோகத்தில் ஒரு மாற்றங்கள், இது எல்லாமே நல்லா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகம், கணவன் மனைவி ஒற்றுமை எல்லாமே சூப்பராக இருக்குது. இனிமேல் எந்த காரியம் எடுத்தாலும் சரி உங்கள் பக்கம் எல்லாமே வெற்றியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுவாதியில பிறந்தவங்களுக்கு இனிமே போகக்கூடிய பாதை நல்லா இருக்கு. ஆனால் வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ மாற்றுறது, இல்லை வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, இல்லை வேலை இடம் மாறுறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பண்ணுறது, இது மாதிரி அமைப்புலாம் நிறைய பேருக்கு வரும். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா சுவாதிக்கு அப்புறம் விஷாக நட்சத்திரம் பிறந்தவங்க ரொம்ப பொறுமைசாலி, ரொம்ப அனுசரித்து போகக்கூடிய குணம், விட்டு கொடுத்து போகக்கூடிய குணம், எப்போதுமே தொழில் வேலையை பற்றி சிந்திக்கக்கூடிய குணம், ஏதோ மனசுல போட்டு யோசிச்சுட்டே இருப்பாங்க. இனிமே நல்ல ஒரு எதிர்காலங்கள் அழகா இருக்கு. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கு. படிப்பு கல்வி நல்லா இருக்கு. டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். தாய் மாமா உறவு சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும்.
அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். கொஞ்சம் எதுலையுமே ஜாமீன் போகிறத கொஞ்சம் தவிர்த்துருங்க. எட்டாம் வீட்டு அதிபதி இருக்காருக்கு பயங்கரமாக கொஞ்சம் மைண்டை போட்டு சிந்திப்பீங்க. ஒரு மனக்குழப்பம் இருக்கும். ஆனால் நல்லா ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. வெளிநாடு வெளி யோகம் நல்லா இருக்கும். இனிமேல் நீங்கள் போகக்கூடிய பாதை எல்லாமே மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதையாக வரும். வரக்கூடிய ஜூலை மாத பலன் துளாராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.